பொதுமக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. கடந்த 25/3/2023 29/12/2023 சேரன்மகாதேவி களக்காடு சாலையை தள ஆய்வு செய்த போது சில இடங்களை தரமில்லாமல் செய்து முடித்திருந்தனர். இதனை புகைப்படத்துடன் அதிகாரிகளுக்கு மனு அளித்ததன் அடிப்படையில் தற்போது சரி செய்து உள்ளனர். மனுவும் புகைப்படம் இத்துடன் இணைத்துள்ளேன். 29/12/23 பிளவுக்கல் அம்மன் கோயில் களக்காடு சாலையில் குளக்கரை வரையில் இரு பக்கமும் பொறை விழுந்த மரங்கள் சுமார் 20க்கு மேல் இருந்தது. இதனை பொது ஏலம் விட்டு மரங்களை அகற்றிவிட்டு சாலை அகலப்படுத்த வேண்டும் என மனு அளித்தேன். புகைப்படமும் மனுவும் இத்துடன் இணைத்துள்ளேன். தற்போது மனு மீது நடவடிக்கை மேற்கொண்டு மரங்களை பொது ஏலம் விட்டு அகற்றிவிட்டு அகலப்படுத்தி வருகின்றனர். புகைப்படமும் மனு இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். தம்பித்தோப்பு முதல் பிளவுக்கல் அம்மன் கோயில் வரை நான் புகைப்படம் அனுப்பிய மனு சாலைகள் தற்போது சரி செய்து உள்ளனர். கோட்ட பொறியாளர்கள் மற்றும் உதவி பொறியாளர்கள், முதன்மை செயலாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கடந்த 1/9/2019 களக்காடு மாவடி சாலையில் நவநீதன் கோயில் அருகே உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றப்படாமல் புதிய பாலம் கட்டப்பட்டு உள்ளதால் வாகன நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனை தடுக்க பல மனு அளிக்கப்பட்டுள்ளது. அதன் புகைப்படமும் செய்தி நகலும் தகவலாக இணைத்துள்ளேன். மேற்படி இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி சாலையை அகலப்படுத்த வேண்டும். பாலத்தையும் 3 மீட்டர் அளவிற்கு அகலப்படுத்த வேண்டும். புகைப்படமும் செய்தி நகலும் தகவல்களை இத்துடன் இணைத்துள்ளேன். இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். என்றும் மக்கள் நலனில்.